வடக்கும் கிழக்கும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அது இணைந்து எங்களுடைய ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும் என்கிற அரசியல் ரீதியாக பலப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கோடு அவர் கடந்த காலத்திலே அங்கே வந்து நின்று அந்த வடமாகாண சபை தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஆதரவாக பிரச்சாரங்களை செய்திருந்தார் என்பது மிக முக்கியமாக பதியப்பட வேண்டிய ஒரு விடயம். அதே போன்று செல்வகுமார் அண்ணன் அவர்களும் தன்னுடைய வாழ்நாளில் நீண்ட காலத்தை இந்த மக்களுடைய உரிமைக்காக அர்ப்பணித்திருக்கின்றார். அவர் அதனால் பல்வேறுபட்ட இழப்புகளை சந்தித்திருக்கின்றார். இன்றும் அவர் தன்னுடைய அந்த இலட்சிய உறுதியிலிருந்து தளந்துடைப்பிற்காக நல்லிணக்க ஆணைக்குழு என்ற ஒன்றை உருவாக்குகிறது. அதில் தானே நிபுணர்களையும் நியமிக்கிறார்கள். நியமித்துவிட்டு அவர்களை கொண்டு Batticaloa, திருகோணமலை, அம்பாறை, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம் என்று சொல்லி எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து வாக்குமூலம் பெறுகிறார்கள். பெற்ற பின்னர் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார்கள். அந்த அறிக்கை என்பது ஒருபொழுதும் தமிழர்களுக்கு நீதியை தராது என்பது சாதாரண பாமர மக்களுக்கு கூட தெரியும். ஏனென்றால் இன அழிப்பு செய்தது ராஜபக்ச அரசு. அந்த அரசே தான் செய்த குற்றங்களை அல்லது சரிபிழைகளை ஆராய்ந்து தமிழர்களுக்கு ஒரு நீதி கொடுக்க போகிறது என்று சொல்லி நாங்கள் நம்புகிறால் நாங்கள் படுமுட்டாள்கள். அப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் ராஜபக்ச அரசு செய்தது. அந்த நல்லிணக்க ஆணைக்குழு தொடர்பாக பல்வேறுபட்ட சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் கடுமையான விமர்சனத்தை முன் முன்வைத்திருந்தன. அதனை முழுமையாக நிராகரித்திருந்தன. ஏன் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட, இந்த சம்பந்தனையா தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட அந்த எல்எல்ஆர்சி பரிந்துரைகளை முழுமையாக நிராகரித்து அல்லது அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை வடி தெளிவாக சுட்டிக்காட்டி நூற்றி ஐந்து பக்கத்திலே ஒரு புத்தகம் ஊடாக அந்த ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார்கள், எல்எல்ஆர்சி பரிந்துரைகளை நிராகரிப்பதாக.